Praise the Lord, dear friends. இந்த அருமையான நாளிலே, இந்த உயர்த்தும் சிந்தனையிலே நான் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிற காரியம் என்னவென்றால், ஆகார் என்ற பெண்ணை குறித்து தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த சத்தியம் கண்டிப்பாக உங்களுக்கு மிக பிரயோஜனமாக உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறதாக இருக்கும். அதனால கவனமாக முழுவதுமாக கேளுங்கள். கர்த்தர் நல்லவர். சரி, நம்ம பாருங்க, அடிக்கடி நம்முடைய தேவனை எல்ரோயி அப்படின்னு சொல்லி துதிக்கிறோம், பாடுறோம். எல்ரோயி என்னை காண்பவரே என்றெல்லாம் அவரை நம்ம போற்றுகிறோம். இந்த எல்ரோயி அப்படிங்கிற பெயரை தேவனுக்கு யார் வைத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகார் என்ற இந்த பெண் தான். இந்த ஆகார் அப்படி என்ன பெரிய விசேஷமானவள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விசேஷமும் இல்லை. இவ ஒரு புறஜாதி பெண், எகிப்து தேசத்திலிருந்து சாராளுக்கு அடிமையாக வந்த ஒரு பெண். இந்த சாராளுக்கு அடிமையாக வந்த இந்த ஆகார் என்ற பெண் தான் தேவனுக்கு எல்ரோயி என்ற பெயரை கொடுத்தாள். அது இன்னைக்கு வரைக்கும் அந்த பெயர் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக எல்லாருக்கும் இருக்குது. சரி, இந்த எல்ரோயி என்ற பெயரை அவ எந்த சூழ்நிலையில கர்த்தர் கொடுத்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகார் சாராள் ஆக்சுவலா ரொம்ப நாளா பிரெக்னென்ட் ஆகாம பல வருஷமா வயது முதிர்ந்தனால தேவன் கொடுத்த வாக்குத்தத்தமாகிய சந்ததியை பெறுகிறதுக்காக இவளா சாராளா யோசிச்சு தன்னுடைய அடிமை பெண்ணை தன் ஆண்டவனாகிய ஆபிரகாமுக்கு மனைவியாக கொடுத்தாள். அப்ப ஆகார் பிரெக்னென்ட் ஆகிறா. பிரெக்னென்ட் ஆனதை பார்த்த இந்த சாராள் அதை பொறுத்து கொள்ள முடியல. அதே போல இவளுக்குள்ளேயும் ஆகாருக்குள்ளேயும் ஒரு மேட்டிமை வந்தனால இவர்களுக்கு இடையில ஒரு கோல்டு வார். சாராள் என்ன பண்ணுனானா ஆகாரை துன்பப்படுத்த ஆரம்பித்தாள், ரொம்ப கடினமா நடத்த ஆரம்பிச்சா. இப்படி தன்னுடைய மிஸ்ட்ரஸ், அதாவது தன்னுடைய மாஸ்டர், அந்த உமன் வந்து தன்னை கடினமா நடத்துறதை தாங்க முடியாம ரொம்ப மனக்கசப்பாகி அந்த வீட்டை விட்டு ஆகார் ஓடி போனாள். இன்னைக்கு பாருங்க, இந்த சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்குது. தன்னுடைய குடும்பத்தாராலேயே கடினமாக நடத்தப்படுகிற ஒரு சூழ்நிலை உண்டு. சில நேரங்களில் வேலை பார்க்கிற இடத்துல கடினமாக நடத்தப்படுகிற, அநியாயமாய் கடினமாக நடத்தப்படுகிற சூழ்நிலை உண்டு. இப்படிதான் இந்த ஆகாருக்கு கூட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு பாருங்க. ரொம்ப மனக்கசப்புனால அந்த இடத்தை விட்டு அவ ஓடி போனா. அப்படி ஓடி போய் ஒரு வனாந்தரத்துல போய் கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவளை சந்தித்தார். பாருங்க, இவள் தேவனை முழுவதுமாக அறியாதவள். ஆபிரகாமை போல பெரிய வாக்குத்தத்தத்தை பெற்று கர்த்தருடன் நடக்கிற ஒரு மனுஷி இவ கிடையாது. ஆனாலும் கர்த்தர் அவளை வனாந்தரத்திலே சந்தித்தார். இந்த வனாந்தரன்றது பார்த்தீங்கன்னா ஒரு தனிமையான இடம். அவர் சூருக்கு போகிற வழியிலே அவள் அந்த வனாந்தரத்திலே கர்த்தருடைய தூதனானவர் அவளை சந்தித்தார் அப்படின்னு பார்க்கிறோம். வனாந்தரம் பார்த்தீங்கன்னா ஒரு தனிமையான இடம், ஆஹ் இருள் சூழ்ந்த இடம், அல்லது பயம் நிறைந்த இடம், விலங்குகள் இருக்கிற இடம், சம்டைம் கள்ளர்கள் இருந்து கொலை செய்கிற கொள்ளையடிக்கிற ஒரு இடமாக தான் வனாந்தரம் இருக்கும். இப்படி வனாந்தரத்துல தனிமையா பிரெக்னண்டா இந்த பெண் போயிட்டு இருக்கும்போது அவளுடைய மனசு இன்னும் ரொம்ப மனக்கசப்போடு கஷ்டத்தோடு அவ போய்கொண்டிருக்கிறா. அந்த இடத்துல தேவனுடைய தூதனானவர் ஆகாரை பார்த்து கூப்பிடுகிறார். ஆகாரே, எங்கே போகிறாய், எங்கே இருந்து வருகிறாய் அப்படின்னு கேட்கிறார். அப்ப அவ சொல்றா, என்னுடைய ஆஹ் என்னுடைய மாஸ்டர் சாராளை விட்டு நான் ஓடி போறேன் அப்படின்னு சொல்லி, என்னுடைய மிஸ்ட்ரஸை விட்டு நான் ஓடி போகிறேன் அப்படின்னு அவ சொல்றா.
பாருங்க, அப்ப கர்த்தர் அவளை சந்தித்த போது அவள்கிட்ட சொல்லுறாரு, நீ கர்ப்பவதியா இருக்கிறமா, நான் உன்னை கண்டேன்னு சொல்லுகிறாரு. கர்த்தர் சொல்கிறார், நீ கர்ப்பமா இருக்கிறது எனக்கு தெரியும், நீங்க வந்திருக்கிறது எனக்கு தெரியும், நீ திரும்பி போய் உன்னுடைய மிஸ்ட்ரஸ் சாராள் இடத்துல போய் அடங்கிரு அப்படின்னு ஆலோசனை சொல்லுகிறார். உன்னிடத்துல பிறக்கிற அந்த குமாரனை நான் மிகவும் பெருக பண்ணுவேன் அப்படின்னு அவர் ஆலோசனை தருகிறார். பாருங்க, இன்னைக்கு அன்னைக்கு வந்து ஆகார் அப்படி அப்படிப்பட்ட ஒரு நன்மையை கர்த்தரிடத்துல பெற்றிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவள் நினைச்சிட்டு இருந்தா, என்னை யாருமே பார்க்கல, என்னை தனியா விட்டுட்டாங்க, ஆபிரகாம் கூட என்னை கேர் பண்ணல, ஆபிரகாம் சொல்லிட்டாரு உன் இஷ்டம்னு சாராள்கிட்ட சொல்லிட்டாரு, யாருமே என்னை பார்க்கல, இவ்வளோ மன கஷ்டத்தோடு இருக்கிறேன், நான் உள்ள அழுது கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு ஆகார் நினைத்த போது கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை காண்கிற தேவன், நான் உன்னை கண்டேன், நீ கர்ப்பமா இருக்கிறது எனக்கு தெரியும், நீ ஒரு குமாரனை பெறுவாய், நான் உன் அங்கலாய்ப்பை கேட்டேன் அப்படின்னு ஆகாருக்கு சொல்லுகிறார். அநேகருக்கு நம்ம கூட வேலை பார்க்கிறவங்களுக்கோ உங்க மேலதிகாரிகளுக்கோ தெரியாம இருக்கலாம், எவ்வளோ கஷ்டத்துல இருக்கிறீங்க, எவ்வளோ மனக்கசப்புல இருக்கிறீங்க. உங்களை நடத்துகிற ஆவிக்குரிய தகப்பன்கள் அறியாம இருக்கலாம், எவ்வளோ மனக்கசப்புல இருக்கிறீங்கன்னு. அந்த மனக்கவலை, அந்த அங்கலாய்ப்பை யாரு பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் உங்களுடைய அங்கலாய்ப்பை உங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து பார்க்கின்றார். அவர் உங்களை காண்கிற தேவன். பாருங்க, ஆகாருக்கு அவர் ஏதோ உன்னை பார்க்கிறேன்னு ஆறுதல் மட்டும் அளிக்கல, ஆலோசனை மட்டும் அளிக்கல, திரும்பி போய் அடங்கிறேன்னு அவர் சொன்னாரு. வாக்கு தத்தத்தை கொடுத்தாரு. உன்னிடத்துல பிறக்கிற குமாரன், அவனை பெரிய ஜாதியாக்குவேன், அவன் பெரியவனாய் இருப்பான், அவனை பெருக பண்ணுவேன் அப்படின்னு வாக்கு பண்ணுகிறார். இன்றைக்கு அங்கலாய்ப்போடு இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், உங்களை அவர் பெரிய ஜாதியாக்குவார். உங்களை உங்களுடைய அங்கலாய்ப்பை மாற்றி உங்களுக்கு களிப்பை தருவது மட்டுமல்ல, எதிர்காலத்தில் உங்களுக்கு பெருத்த ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் தருவதற்கு வாக்கு செய்கிறவராயிருக்கிறார். உங்கள் அங்கலாய்ப்பை அவர் காண்கிற தேவனாயிருக்கிறார். அப்பதான் பாருங்க, இந்த ஆதியாகமம் பதினாறு பதிமூன்றுல அவள் சொல்கிறார், என்னை நான் என்னை காண்கிற தேவன் நீர் அல்லவா என்று சொல்லி அவருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் அப்படின்னு பெயரிட்டார். அந்த அடுத்த வசனம் பதினான்காவது வசனம் சொல்லுகிறது, ஆகையினால் அந்த துறவின் பெயர் லகாய் ரோயி எனப்பட்டது. ஆங்கிலத்துல பீர் லகாய் ரோயி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த லகாய் ரோயி என்ற வார்த்தை தான் எல் ரோயி என்ற அர்த்தத்தை கொண்டது. அதை தான் நம்ம இன்னைக்கு பாடுகிறோம், நம்மை காண்கிற தேவன். இந்த நம்மை காண்கிற தேவன்கிறதுடைய மிக ஆழமான அர்த்தம், உங்களுடைய அங்கலாய்ப்பை கர்த்தர் காண்கிறார். நீங்க தனிமையில அழுது கொண்டிருக்கிறதை ஒரு வேலைக்காக, ஒரு குழந்தைக்காக, பிரெக்னன்சிக்காக, திருமணத்திற்காக, அல்லது நல்ல எதிர்காலத்திற்காக, நெருக்கப்பட்ட சூழ்நிலையிலிருந்து விடுதலைக்காக, நோயிலிருந்து விடுதலைக்காக, இந்த டெர்மினல் டிசீஸ்ல இருந்து என்னை யார் காப்பாற்றுவார் என்று அழுது கொண்டிருக்கிற, புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களுடைய அங்கலாய்ப்பை இவர் காண்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் உங்களுடைய அங்கலாய்ப்பை கண்டார். அவர் உங்களை காண்கிற எல்ரோயி நிச்சயமாக உங்களை விடுதலையாக்குவார். பாருங்க, அன்னைக்கு ஆகார அவர் அப்படியே போ அப்படின்னு விட்டுறல. சரி நீ போமா ஓடி போன்னு விட்டுறல. அவர் என்ன சொன்னாரு? நீ திரும்ப போய் சாராளுக்கு கீழே அடங்கிரு. ஒரு குறித்த காலத்துல இந்த குழந்தை பிறக்க வேண்டும். இந்த குழந்தை பிறக்கும்போது அவன் வளர்ந்து வரும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துல நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் குமாரனை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு கர்த்தர் நியமித்திருக்கிற நே நேரத்திற்கு முன்பாகவே சில இடங்களை விட்டு, சில சில ஸ்தலங்களை விட்டு, சில ஸ்தானங்களை விட்டு நம்ம ஓடி போகணும் அப்படின்னு நம்மளுடைய சொந்த முயற்சியில ஓடி போக நாம் முயற்சிக்கின்றோம். இல்லை இல்லை, கர்த்தர் உங்களை புறப்பட பண்ணும் வரைக்கும் நீங்க ஓடி போகாதீங்க. அது வரைக்கும் அடங்கிருங்க. சில மனிதர்களுக்கு, சில தலைவர்களுக்கு, உங்களுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு அடங்கி இருக்குன்னா அடங்கி இருங்க. ஏன்னா கர்த்தர் அவருடைய நேரத்திலே உங்களை உயர்த்துவார். அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கியிருங்கள் என்று சொல்லுகிறது. அதனால ஏற்ற காலத்துல எப்படி ஆகார இஸ்மவேலை உயர்த்தி அவனை பாரான் வனாந்திரத்திலே, சூருக்கு போகிற வழியில இவ ஓடிட்டு இருந்தா, இல்லை இந்த திசை இல்லை என்று பாரான் வனாந்திரத்திலே அவனை பெருக பண்ணினாரோ, அதே போல உங்களுக்கென்று ஒரு ஸ்தானத்தை, உங்களுக்கென்று ஒரு பெருக்கமான ஸ்தலத்தை, விசாலமான எல்லைகளை கர்த்தர் உருவாக்கி உங்களை பெருக பண்ணுவார். அது ஊழியமா இருக்கலாம், உங்க பிஸ்னஸா இருக்கலாம், உங்க வேலையா இருக்கலாம், உங்க எதிர்காலமா இருக்கலாம், திருமண வாழ்க்கையா இருக்கலாம், உங்க குழந்தை காரியமாக இருக்கலாம். எல்லாவற்றிலையும் கர்த்தர் உங்களுக்கென்று குறித்த ஆசீர்வாதத்தை, ஸ்தலத்தை, ஸ்தானத்தை, ஊழியத்தை உண்டாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். அதுல எந்த மாற்றம் இல்லை. ஆகாருக்கு, ஒரு புறஜாதி பெண்ணுக்கு எல்ரோயியா இருந்த தேவன் தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் அவர் எல்ரோயியா இருப்பார். அது மட்டும் இல்லை, ஒருவேளை நீங்க அறகுறையாத கர்த்தரை தெரிந்தவர்கள், எனக்கு கிறிஸ்து மேல ஒரு நம்பிக்கை இருக்குது, இன்னும் இயேசுவை எனக்கு முழுசா தெரியாது, இல்லை நான் இன்னும் கிறிஸ்டியன் ஆகலை அப்படிலாம் நீங்க யோசித்துட்டு இருந்தாலும், நீங்கள் இந்த ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்தாலும் உங்களையும் அவர் காண்கிற தேவன். ஆகாரை கண்டிருப்பாரானால் இன்னும் தேவனை அறிகிற பாதையில் இருக்கிற உங்களையும் அவர் காண்கிற தேவனாயிருக்கிறார். உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் நீங்க எதிர்பார்க்கிற விரும்புகிற ஆசீர்வாதத்தை, தெய்வீக சுகத்தை, ஆரோக்கியத்தை தர அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு சின்ன ஷார்ட் ப்ரேயர் பண்றேன், then we will close the video. நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம்ப்பா இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, இந்த காணொலியை பார்க்கிறவர்கள் எந்த நேரத்துல பார்த்தாலும் சரி ஆண்டவரே, எப்ப பார்த்து கொண்டிருந்தாலும் ஆண்டவரே, அவர்களுடைய அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்பீராக சுவாமி. அவர்களுக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் தருவீராக சுவாமி. எல்லா நெருக்கமான சூழ்நிலைகளும் மாறி ஆசீர்வாதம், நன்மைகள், அங்கலாய்ப்பை கேட்கிற தேவன் பதிலளிப்பீராக சுவாமி. நல்ல வாழ்வை, சுகத்தை கொடுங்கப்பா, ஆரோக்கியத்தை கொடுங்க, பெருக்கத்தை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய கையிலிருந்து வருகிற ஆசீர்வாதங்கள், ஐஸ்வர்யங்கள், நன்மைகள் ஆண்டவரே, உயர்வுகள், ப்ரொமோஷன்ஸ், கிருபைகள் அவர்கள் வாழ்க்கையில பலிக்கட்டும் ஆண்டவரே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். எல்ரோயியே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென், ஆமென்.